Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது குரோதி வருடம் அப்படின்றது முடிஞ்சு விசுவாசுவ வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இன்று இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது எந்த ஒரு தொல்லைகளும் இல்லாத நல்ல வருடமாக தான் அமைகிறது. எந்த வகையில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து குரு, உங்கள் ராசி அதிபதியாகிய குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு மாறுகிறார். அதாவது இப்போ ஆறில் இருக்கிறாரு. நீங்கள் பார்க்கும்போது அதாவது இந்த வருஷம் பதினாலு, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல தான் குரு இருக்கார். மே மாதம் பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி, அன்னைக்கு வந்து ஏழில் குரு வருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து குரு பகவான் ஏழில் தான் இருப்பார். நவம்பர் டிசம்பர் போல் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் குரு வந்து உச்சமடைவார். எட்டில் குரு மாறியதும் வந்து தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். ராசி அதிபதி உச்சமடைகிறதும் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா குருவை ஏன் மெயினாக சொல்கிறேன் இந்த வருஷம் அப்படின்னா, குரு அதாவது உங்கள் ராசி அதிபதியோட வலுவும் உங்களோட வலுவும் ஒன்று தான். ஓகேங்களா? ராசி அதிபதி வலுத்தா உங்கள் சிந்தனை நல்லாயிருக்கும், தெளிவாக இருப்பீங்க. யார் எது சொன்னாலும் மயங்கிட மாட்டீங்க, இந்த மாயையில் சிக்க மாட்டீங்க, தெளிவாக இருப்பீங்க, உங்கள் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதாவது லக்னாதிபதி எப்படி வலு முக்கியமோ, ஒரு ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி வலு முக்கியமோ அதே மாதிரி ராசி அதிபதி வலுக்கும்போது உங்களுடைய சிந்தனை தெளிவு பெறும், முகம் பொலிவு பெறும். அந்தளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து வெளிச்சம் அப்படின்றது உண்டாகும். இது வந்து குரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி மே மாதம் பதினெட்டாம் தேதி தனுசு ராசி ராகு கேது பெயர்ச்சியில் நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோவில் பாருங்கள். ராகு கேதுக்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மூணு ஒம்போதில் தனுசு ராசிகளை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால இந்த விசுவாச வருடத்தில் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுவினால் எந்த பஞ்சாயத்துகளும் நிச்சயமாக கிடையாது. அடுத்து சனி பகவான். மெயினாக வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு டைம் இது. இது இந்த இந்த வருடங்கள் ஃபுல்லாக, இந்த வருடம் ஃபுல்லாகவே வந்து நான்காம் இடத்துல தான் சனி பகவான் வக்ரம் ஆவாரே தவிர்த்து நான்காம் இடத்தை விட்டு வெளில போக மாட்டார். முன்னையும் போக மாட்டார், பின்னையும் வரமாட்டார். வக்ரம் அதிசாரம் எப்படி உண்டே தவிர்த்து மற்றபடி எதுவும் கிடையாது. அவரால் வந்து எந்த தொந்தரவுகளும் கிடையாது. அதே மாதிரி இடம் வாங்குதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக மூவ் பண்ணுங்கள். தனித்து முடிவு எடுக்க வேண்டாம். ப்ராப்பர்ட்டி வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயம் வாங்க வைக்கும். நாலில் சனி வந்து வாங்க விடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வாங்க வைக்கும். ஆனாலும் கொஞ்சம் இழுத்தடிக்கும். ஓகேங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக வந்து நாலு பேர்கிட்ட சஜஷன்ஸ் கேட்டு நீங்கள் அதை முடிவு பண்ணி பண்ணுங்கள். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் தான் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் உங்களுடைய ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? ஏன்னா வருஷத்துக்கு வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் எப்படி இருக்குதோ, இதில் எத்தனை கிரகம் சாதகமாக இருக்குதோ. இப்போ மூணு கிரகம் இல்லையா? ராகு கேது ஒரு கிரகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா குரு ஒன்று, சனி ஒன்று. இந்த மூணு கிரகங்கள் எப்படி இருக்கோ இது மூணுத்தில் ரெண்டாவது சாதகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வருடம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து போகும். மற்றது எல்லாமே வந்து சுக்கிரன் ஆகட்டும் சரி, செவ்வாய் ஆகட்டும் சரி, மாதத்துக்கு ஒரு முறையோ ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடியது அப்படின்றதுனால அதனால் பெரிய பலன்கள் அப்படின்றது கிடையாது. இந்த மூன்று கிரகம் ராகு கேது குரு சனி, இந்த மூன்று கிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஒரே அச்சு தான், அது ஒரே மாதிரி தான் நகரும். இது நகர்ந்தால் அதுவும் நகரும், அந்த மாதிரி தான். அதில் ஒரே கிரகமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூணுத்தில் மூணுமே சாதகமாக இருக்குது. அதாவது குரு பக்காவாக இருக்குது சாதகமாக. இந்த விசுவாச வருடம் ஃபுல்லாகவே குரு சாதகமாக இருக்குது. ஏழில் இருந்தாலும் சாதகம் தான், எட்டில் இருந்தாலும் சாதகம் தான். எட்டில் வந்து உச்சமடைவார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பக்கா. அதே மாதிரி ராகு கேது அச்சுக்களும் ரொம்ப பக்காவாக இருக்குது. மூணு ஒம்பதில் ராகு கேது இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோகம் தான். அதில் அதில் கெடுதல் எதுவும் கிடையாது. அது அது மட்டும் இல்லாமல் அந்த ராகுவுக்கு குருவோட பார்வையும் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க யாரெல்லாம் ராகு திசை நடக்குதோ அவங்களுக்கு எல்லாமே வந்து லக்கு தானே தவிர்த்து கெடுதல்கள் நிச்சயமாக இல்லை. அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது சனி சனி வந்து நல்லா தான் இருக்கார். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நாலாம் இடத்துல இருக்கிற சனி, குருவோட வீட்டில் இருக்கிற சனினால அது நல்லது தான். அதாவது சில பேர் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனி எல்லாருக்கும் கெடுதல் பண்ணும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிறீங்க. அப்படி கிடையாது. இப்போ ஒவ்வொரு ஜாத இப்போ நான் எப்படின்னு கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி. அதாவது இப்போ நாலில் சனி அப்படின்றது அது ஒரு ஒரு வரியில் முடிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஒரு வரி மட்டும் கிடையாது, அதோட அது கீழே என்ன அப்படின்றத பார்க்கணும். இப்போ வந்து நாலாம் வீடு யாரோட வீடு? வெறும் நாலில் சனி கெடுதல், நாலில் சனி கெடுதல்னு மட்டும் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. வெறும் அர்த்தாஷ்டம சனி சார், நாலில் சனி கெடுதல்னு சொல்கிறாங்க, அதை மட்டும் சொல்லுங்கள், அது நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து மட்டும் கேட்குறீங்க. அதோட அர்த்தம் அது மட்டும் கிடையாது. நாலில் சனி அப்படின்னா அது வந்து ஒரு நியூட்ரல், அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குன்றது முதல் விதி. அடுத்த விதிக்குள்ளே வரணும். அடுத்த விதிக்கே நீங்கள் வரமாட்டீங்க, சரிங்களா? அதாவது அடுத்த விதி என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது அந்த நாலாம் இடம் யாரோட வீடு, சுபகிரக வீடா இல்லை பாவகிரக வீடா, இல்லை அந்த சுபகிரகமாக இருந்தாலும் அது லக்னத்துக்கு நண்பரா இல்லை ந அப்படின்றதெல்லாம் வரணும். அடுத்தபடி அதில் வந்து செவ்வாய் சனி சம்மந்தம் இருக்குதா நாலாம் இடத்துக்கு, இல்லை செவ்வாய் சனியோட வீடா அது? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் வருது வரணும். வரும்போது தான் உங்களுக்கு அந்த சுச்சுவேஷன்ஸ்ன்றது புரியும். ஸோ நாலில் சனின்றதுனால மட்டுமே கெடுதல் அப்படின்னு கிடையாது. ஸோ உங்கள் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடமும் உங்களை ராசி அதிபதியோட வீடு தான். அதுவும் வந்து முதன்மை சுபகிரகம், சுபகிரகம் கூட கிடையாது, முதன்மை சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவோட வீடு தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியினால் தொந்தரவுகள் அப்படின்றது நிச்சயமாக கிடையாது. அதில் செவ்வாய் சனி ராகுல சம்மந்தப்பட போகிறதும் கிடையாது. ஸோ இப்படி எந்த எல்லா விதத்திலும் சாதகமாக இருக்குது. ஸோ நாலாம் இடத்துல இருக்கிற சனியினால் இப்போ உங்களுக்கு இந்த வருஷம் வந்து எல்லா விதத்திலும் சாதகம்னா ஒரு கெடுதல் கூட கிடையாதா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. என்ன இருக்குது அப்படின்னா தண்ணியினால் கண்டம். இது ஒன்று தான் வந்து மீனத்தில் இருக்கிற சனியினால் இருக்கிற எஃபெக்ட். கரெக்டாக நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் கடகத்தில் சனி இருந்திருக்கும். அதாவது நீர் ராசின்னு சொல்லப்படக்கூடியது இந்த மூணு ராசி தான். கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி. இந்த மூணுமே வந்து தண்ணி கிரகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். நீர் கிரகம், நீர் கிரகம் இல்லை, நீர் ராசி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருந்தாங்க. அந்த கடகத்தில் இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா சுனாமி அப்படின்றது வந்துச்சு. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ கடகத்தில் நீர் ராசியில் சனி இருக்கும்போது பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு ஃபுல்லாக எவ்வளவோ பாதிச்சு. ஒரிசாலேருந்து பிலிப்பைன்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி வரைக்கும் பாதிப்புகள் வந்து மிக அதிகமாகவே கோரமாகவே இருந்தது, உங்களுக்கே தெரியும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் விருச்சிகத்தில் சனி வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த மூணு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் சனி வந்தது. ஸோ இந்த மாதிரி இடத்துல அடுத்த நீர் ராசியில் சனி வரும்போது அதிகமான மழைப்பொழிவு வந்தது, வர்தா புயல் வந்தது. அந்த மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் சிஎம்லாம் வந்து அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கவர்மெண்ட்டே வந்து சம சமாளிக்க முடியாமல் ஒரு சூழலில் வந்து இருந்தது. தண்ணினால் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருந்தது. எக்கச்சக்க சைக்ளோன் வந்தது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி வந்து இது அடுத்தபடியாக இதுக்கு இதுக்கு இதுக்கும் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதிமூணு வருஷம் வரும் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படின்றது பதினாலு பதினஞ்சு பதினாறு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது பத்து வருஷம் போட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு, புரியுதுங்களா? ஸோ இந்த மூணு வருஷம் வந்து தண்ணினால் பிரச்சனை வரும் அப்படின்றது கணக்கு கரெக்டாக. இப்போ மீனத்தில் வந்துருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம் நாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் இந்த ரெண்டு வருஷமும் வந்து நிச்சயமாக தண்ணினால் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த உலகத்துக்கே ஏற்பட போகிறது அப்படின்றது ஒரு முக்கியமானது. அது வந்து தண்ணினா வெறும் தண்ணி மட்டும் இல்லை, நிலநடுக்கமாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு பேரழிவு இந்த மாதிரிலாம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே இருக்குது. ஸோ இதில் மட்டும்தான் வந்து எஃபெக்ட்டு. அதுவும் இந்த வருஷம் நவம்பர் டிசம்பரில் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி இருக்கிற உச்சமாகிற இடமும் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி, நீர் ராசி. ஸோ அப்படி இருக்கிறதுனால தண்ணியினால் பிரச்சனைகள் வந்து வருது. அது தனுசு ராசிக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நான் அதை அது இல்லை மீனிங்க, எல்லாருக்குமே வந்து தண்ணியினால் பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த விஷ விசுவாச வருடத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி காமிக்குது. இது வந்து நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உ உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, உஷாராக வந்து நீங்கள் ரொம்ப சேஃப்டியான இடத்துக்கு மூவ் பண்ணி போயிடுறது நல்லது. ஆல்ரெடி நீங்கள் வந்து தண்ணினால் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீடு வந்து ரொம்ப லோவில் இருக்குது, அந்த மாதிரி பள்ளத்தில் பள்ளத்தில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் மேடு நோக்கி கொண்டு போகிறது உங்களுக்கு உத்தமம். இந்த வருஷமும் சரி அடுத்த வருஷமும் சரி, அது வந்து உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்த பிறகு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது, வந்த பிறகு வந்து கஷ்டப்படாதீங்க. அதை வந்து மெயினாக வந்து நான் சொல்லிடுறேன். மற்றபடி இந்த விசுவாச வருடத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப நல்ல மாதிரியாக இருக்கும், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுடைய உங்களுடைய கவலைகள் எல்லாமே மறந்து ஒரு புது உலகத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தர இறைவன் அருளால் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.